பீமன் உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில, அதாவது நேற்று இரவு திரும்பவும் ராஜ கம்பீரன் அவர்களுடைய இன்னொரு நேர்காணல், அது இன்னொரு ஒரு வலையொலியில பார்க்க ஒரு நேர்ந்தது. மதிமுகம் அப்படிங்கிற ஒரு வலையொலியில இதை பார்க்க நேர்ந்தது. பல காணொலிகள் நம்ம பார்க்குறோம், பார்த்துட்டு அப்படியே கடந்து போறோம். அதுல வந்து பல கருத்துக்கள், அதாவது விமர்சனங்கள்லாம் வைக்கப்படுகின்றன. அப்போ ஒவ்வொரு விமர்சனங்களும் நம்ம காதுல கேட்கும் பொழுது அதை நம்ம வந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருது. எந்த மாதிரி வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க, அவங்க பேசுறதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன, அவங்க வந்து சொல்றதுல ஒரு நியாயம் இருக்காங்கிற பல விஷயம் பார்க்கும் பொழுது நம்ம காதுக்கு முத முத தவறாக கேட்கக்கூடிய ஒரு விஷயம், அதை நம்ம அலசி ஆராய்ஞ்சதுக்கு பிறகும் இல்லையே அவர் சொல்றது சரிதானே, அவர் மேல தப்பு சொல்றதுக்கான அர்த்தம் இல்லையேங்கிற மாதிரி நமக்கு வந்து தோணும். அந்த விஷயங்களை பார்க்கும்போது இப்ப திரும்பவும் இந்த மதிமுகம் அப்படிங்கிற ஒரு வலையொலியில ஒளிபரப்பான ராஜகம்பீரன் மற்றும் ஸ்ரீவித்யா அவர்களை நேர்காணலை பார்க்கும்பொழுது ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பகிரணும் அப்படின்னு தோணுச்சு. இந்த காணொலியை முழுச முழுச பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசிவிட்டார், அதுவும் தவறாக பேசுகிறார் அப்படிங்கிறத தாங்கிக்க முடியாம ஒரு வயித்தெரிச்சல்ல வந்து மொத்த வன்மத்தையும் கொட்ட மாதிரிதான் தெரியுது. இதுல ஆக்கப்பூர்வமா பேசுனது எதுவுமே தெரியல. சீமான் அவர்கள் ஏதாவது பெரியார் அவர்களை பற்றி அவதூறாக பேசியிருந்தால் அவர் பேசியது அவதூறு, அது வந்து உண்மைக்கு புறம்பானது. இவர் பெரியார் வந்து இதுதான் சொல்லியிருக்காரு, இப்படிதான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற எடுத்து வச்சு பேசுறதுல தவறு கிடையாது. ஆனா ஒரு மூத்த பத்திரிகையாளர்னு சொல்றாங்க, ஒரு அரசியல் விமர்சகர் அப்படின்னு சொல்றாங்க, அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பார்த்தீங்க அப்படின்னா அது அதுக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகளாவே இல்லை அப்படிங்கிறது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா அது வந்து சின்ன பிள்ளைய விளையாடும் போது ஒரு சில வார்த்தைகளை பேசி விளையாண்டுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கோபத்துல வந்து பேசும்போது இது வந்து ஒரு மேடை நாகரிகமே கிடையாது. எனக்கு இவர் மேல சுத்தமா மரியாதையை போயிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு ஆள்லாம் ஏன் வந்து இப்படி நேர்காணலுக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியல. ஏன்னா மேடை நாகரிகம் புரிந்து தெரிந்து நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கே தெரியுதுங்கிறப்ப அவ்வளவு அனுபவம் இருக்கக்கூடிய நபர்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? ஒருத்தரை கருத்தியல் ரீதியா எதிர்கொள்ள முடியல அப்படின்னா தகாத வார்த்தைகளை பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறது சரியான முறை தானா? சரி, அந்த அளவுக்கு வார்த்தை பேசுனதுக்கு வார்த்தைக்கே திரும்ப பதில் சொல்றீங்கிறது சரிதான். முக்கியமா அந்த இடத்துல சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து ஆரம்ப நிலைகள்ல பெரியாரிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவர்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்த மேடையில பேசிதான் வளர்ந்தாரு அப்படிங்கிறாங்க. அப்ப பெரியார் மேடையில பேசி பெரியார் அவர்களை ஆதரவாக கருத்துக்களை வெளிப்படுத்தி அதன் மூலியமாக பேரும் புகழும் பெற்று இன்னைக்கு பெரியாரை வச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காரா சீமான் அவர்கள்? இல்ல இல்ல. அப்ப ஆரம்பத்திலேயும் பெரியார் பத்தி பேசினாரு, பெரியார் மேடைகள்ல பேசினாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்களும் குறிப்பிடுறாங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து ராமகிருஷ்ணனா அவர்களை பற்றியும் குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி கொளத்தூர் மணி அவர்களை பற்றியும் குறிப்பிடுகிறார்கள். திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பெரியார் மேடைகள்ல பேச வச்சுதான் அழகு பார்த்தாங்க, இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் சீமான் அவர்கள் வந்து துரோகம் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கருத்து வந்து சொல்லியிருக்காரு. ஓப்பனா சொல்றேன், உள்ளதை உள்ளபடி சொல்றேன். இந்த காணொலியை பார்த்துட்டு கூடிய நீங்களும் கருத்தை வெளிப்படுத்துங்க. சீமானவர்கள் அவருடைய இரண்டாயிரத்தி ஏழு எட்டு ஒன்பதாம் ஆண்டுகள்ல பெரியார்களை பற்றி மேடையில பேசினதை நீங்க யூடியூப்லயோ மற்ற பிளாட்ஃபார்ம்லயோ கேட்டிருக்கீங்க? அப்பப்ப துண்டு காணொலிகள் தானே பார்த்திருக்கோம். ஏன்னா அப்பெல்லாம் இந்த மாதிரி வலையொலி வந்து பெருசா கிடையாது. இன்டர்நெட்டை பயன்படுத்தி நம்ம கண்டனு பார்க்கலாம் கிடையாது. நான் முதல் முதலில் சீமான் அவர்களை பற்றி கேள்விப்பட்டது அப்படிங்கிறது எப்பன்னு பாத்தீங்கன்னா, டப்ஸ்மாஷ் ரொம்ப ஃபேமஸா இருந்த ஒரு காலம். அந்த காலகட்டங்களில் டிக்டாக் அப்படின்னு வேற வந்துருந்துச்சு. இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறு அந்த ஆண்டு காலகட்டங்களில் திடீர்னு ஒரு நபர் வந்து உம் ஒரு குடிநீர் போத்தலை வந்து தண்ணிக்காக நீங்க வித்துட்டீங்க, காசுக்காக வித்துட்டீங்க அப்படின்னா இந்த காக்காவும் குருவியும் எங்க காசு போட்டு தான் அந்த தண்ணியை குடிக்கும். அப்ப கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமா கொடுத்து குடிக்கக்கூடிய நீரை இலவசமாக கொடுக்கணுங்கிற கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு அரசு இருக்கும்போது, மடிக்கணினியை இலவசமாக கொடுக்கும் பொழுது, அரிசியை இலவசமாக கொடுக்கும் பொழுது, ஒரு சில அடிப்படை இல்லாத பொருட்கள் எல்லாத்தையுமே இலவசமாக கொடுக்கும் பொழுது, உயிர் வாழ்வதற்கு அடிப்படை தேவையா இருக்கக்கூடிய நீரை வியாபாரமா மாற்றுறதுக்கான காரணம் என்னங்கிற ஒரு குரல் பதிவு பயங்கரமா வைரலா நிறைய பேர்னால டப்ஸ்மாஷ் பண்ண பண்ணிட்டு இருந்துச்சு. என்னடா இந்த குரல் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதோட உண்மை குரலுடைய சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நபர், அவர் சீமான். அதுக்கப்புறம் கொஞ்சம் போக போக கல்யாண சுந்தரம் அவர்கள் பேராசிரியர் பல மேடைகள்ல பேசும்பொழுது நாம் தமிழர் கட்சின்னு பேசுறாரு. அப்பதான் முத முதல்ல நான் கேள்விப்படுறேன் நாம் தமிழர் கட்சி. அப்ப கேள்விப்பட்ட உடனே கல்யாண சுந்தரம் அவர்கள் என்ன பேசினாரோ அதை பேசும் அதை பார்க்கும்பொழுது இவர் யாருடைய தொடர்பை வச்சு பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் நாம் தமிழர் கட்சி சீமான். அதுக்கு அப்புறம் தான் சீமான் ஒருத்தர் இருக்காரு, அவர் நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு இப்படி பண்ணிட்டு இருக்காருங்கிற விஷயம் மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. நாங்க ஆரம்ப காலத்துல சீமான் அவர்கள் மேடையில பெரியாரை பத்தி பேசி வாவ் சூப்பர் ஒண்டர்ஃபுல்னு பெரியாரை பத்தி பேசினதுனாலயே நாங்க கைதட்டி சீமானுக்கு ஆதரவாக வரவில்லை. பெரியாரை பத்தி பெருமையாக சீமான் அவர்கள் எப்ப பேசினாரோ அந்த காணொலிகள்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள்ல நிறைய பேர் யாருமே பார்க்கல. இன்னைக்கு நாங்க சீமான் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுகள் பார்க்கும்பொழுது எப்படி இருக்கு அப்படின்னா, இயற்கை வளம் சார்ந்த தமிழ், தமிழ் மொழி மற்றும் தமிழ் மீட்பு, தமிழர்களின் உரிமை மீட்பு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசும்போது சரிதானே, இவர் சொல்றது கரெக்டா தானே இருக்கு அப்படிங்கிற பேச வேண்டியது இருக்கு. இதுல தமிழர்கள், தமிழர்களுடைய மொழி, அவர்களுடைய உரிமைகளுக்கு ஏதாவது ஆபத்து என்றால் அது யாரா இருந்தாலும் சரி நான் கேள்வி கேட்பேன் அப்படிங்கிற ஒரு ஆண்மைத்தன்மை இருக்கு இல்லையா, ஒரு வீரத்தன்மை இருக்கு இல்லையா, அதுதான் எங்களுக்கு அவர்கிட்ட பிடிச்சிருக்கு. பாரபட்சம் பார்க்காம ஐயோ பாவம் இவர்கிட்ட நம்ம இதை பத்தி கேட்கக்கூடாது, அவர்கிட்ட அதை பத்தி கேட்கக்கூடாது.
என்னுடைய இனம் என்னுடைய மொழிக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் நான் கண்டிப்பா அதை பத்தி கேள்வி கேட்பேன் அப்படிங்கிற ஒரு நிலையில நிக்கிறாருல, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படிங்கிறப்ப எனக்கு இப்ப நான் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன்னா, இதே மாதிரி தானே நாம் தமிழ் கட்சியில பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பிமார்களுக்கும் அவர்களுடைய அனுபவம் இருக்கும். அப்போ சீமான் அவர்கள் பேசும்பொழுது எது என்னுடைய ஆர்வத்தை ஈர்த்தது என்றால், இயற்கை வளங்களை சுரண்டும் இந்த அரசாங்கம் செய்வது தவறுன்னு சொல்லும்போது சரிதானே? குடிநீரை காசாக்குறது தவறு தானே? மருத்துவம் இலவசம், தரமான மருத்துவம், தரமான கல்வியை வந்து மக்களுக்கு கொடுக்கணுங்கிறது இந்த அரசாங்கத்தோட கடமை அப்படின்னு சொன்னது சரிதானே? இதெல்லாம் இந்த அரசாங்கம் செய்யலை தானே? இதுக்குதான் நாங்க சீமான் இப்ப நான் நினைக்கிறோம். சீமான் பெரியாரை பத்தி பேசுனதுனால, புகழ்ந்து பேசுனதுனால சீமான் இப்ப நாங்க நின்னதுனாலையும், திடீர்னு இப்ப அவர் வந்து பெரியாரை பத்தி தவறா பேசுனதுனால நாங்க சீமான் விட்டு வெளியே போயிடுவோம் அப்படிங்கிறதும் தவறான ஒரு கருத்து. ஆரம்ப காலத்தில் சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் கொள்கை கோட்பாடுகளை தெரிந்த வரையில் அவர் நம்பினார். அதுக்கு பிறகும் போக போக வெளியில என்ன காமிக்கப்பட்டதோ அதை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த சீமான் அவர்கள் பெரியார் அவர்களின் உண்மையான முகம், அவருடைய மறுபக்கம் அப்படிங்கிற விஷயத்தை இன்னும் பல வழிமுறைகளை தெரிந்து கொண்ட பிறகு, ஆஹா, இவன் நம்மளோட இவர் வந்து நம்மளுடைய ஆதரவாளரோ இல்லை நம்மளுடைய நமக்கு துணை நிற்பவங்களோ கிடையாது, இவர்கள் எல்லாம் நமக்கு துரோகம் செய்தவர்கள் அப்படிங்கிறதை அவர் புரிந்து கொண்டதுக்கு பிறகுதான் அந்த விஷயத்தை எடுத்து வெளியே வைக்கிறார். இது பல பேச்சுவார்த்தை, இது வந்து நீதிமன்றத்துல ஒரு வழக்காக போய் கொண்டிருக்கிறது. அந்த வழக்கை நேர்கொண்டு இப்ப நீதிபதிகள் சீமான் அவர்கள் மீது பதியப்பட்ட வழக்கின் மீது அவர்கள் தீர்ப்பு கொடுப்பார்கள். அதை சட்ட ரீதியாக செந்தமிழன் சீமான் அவர்கள் சந்திப்பார்கள். அதுக்கு இடையில வருத்தப்பட்டுக்கிட்டு ஏன் இப்படி மேடையில இருந்து உட்கார்ந்து இந்த அளவுக்கு வந்து பேசணும் அப்படிங்கிற பல விஷயங்கள் உள்ள இருக்கு. இருந்தாலும் கருத்தியல் ரீதியாக நாங்களும் எங்கள் தர்க்கத்தை முன்வைக்க வேண்டும் அப்படி என்பதற்காக ஆரோக்கியமாக சரியான வார்த்தைகள் பயன்படுத்தி சரியான கருத்துக்களை முன்வைப்பதுதான் எங்களுடைய கடமை என்று நான் கூறுகிறேன். ஒன்று. இரண்டாவது, பல பேர்கள் முன் வச்சார். கொளத்தூர் மணி அவர்கள், அதே மாதிரி கோவை ராமகிருஷ்ணன் தோழர் அவர்கள், இன்னும் பார்த்தீங்கன்னா கட்சி ஈழத்துக்கு ஆதரவாக இருந்த வைகோ அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் அப்படின்னு பல பெயர் வந்து சொல்லிட்டு வந்தார். இவங்க எல்லாமே வந்து பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள், ஆதரித்தவர்கள், ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் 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 இருக்கிறார்களா? இல்லை. இன்னைக்கு எந்த ஈழப்படுகொலை நடந்துச்சு, இனப்படுகொலை நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்துக்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகமும் நாங்களும் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அவர்களிடமே போய் இன்னைக்கு கூட்டணி வைத்துக்கொண்டு ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் அவங்க கூடவே இருந்துகிட்டு திமுகவுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சு அவர்களுடைய கொள்கைகளுக்கு எதிராக ஆரம்பிச்சு இன்னைக்கு இவர் சொன்ன அத்தனை பேருமேவும் திமுகவின் நிழலில் தானே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அது தவறு என்று புரிந்து கொண்டு தனியா நிற்கக்கூடிய செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு ஆதரவை நாங்கள் தெரிவிப்பது என்ன தவறு? அப்போ உங்களுக்கு வயிறெறிய தானே செய்யும் அப்படிங்கிறது இங்க ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. இரண்டாவது என்ன ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சிருந்தான்னு பாத்தீங்க அப்படின்னா, உம் சீமான் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடையிலேயே பேசி கடைசியில் அவர்களே எதிர்த்து பேசுறதுங்கிறது வந்து தாய் மார்பிலேயே பால் குடித்து விட்டு அந்த மார்பையே அறுக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிறார். மரத்தோடைய உச்சியில ஏறிக்கிட்டு அதோடைய அடிவேற வெட்டுறதுக்கு சமம் அப்படிங்கிறார். இது எப்படி தமிழ்நாட்டுல வந்து இருந்துகிட்டு தெலுங்கர்கள் கன்னடர்கள் இவங்கெல்லாம் வந்து இங்க ஆண்டு கொண்டு நீங்க வந்து தமிழாலேயே வளர்ந்த நீங்கள் தமிழ்நாட்டிலேயே இருந்து இங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழல்கள் இயற்கை வளங்கள் எல்லாத்தையுமே பயன்படுத்தி கொண்டு இங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளை அழிப்பீங்க. இது தாயோடைய மார்புக்கு அழிக்கிறதுக்கு சமம் இல்லை. இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை வெட்டி இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செஞ்சு ஆத்து மண்ணை அள்ளுவீங்க, கனிம வளத்தெல்லாம் கொள்ளையடிப்பீங்க. இதெல்லாம் இந்த மண்ணின் இந்த பூமி தாயின் சொத்து இல்லையா? இதை எடுத்து உடைச்சு வெளி மாநிலத்துக்கு காசுக்காக வித்து திங்கக்கூடிய நீங்கள் இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் தாய் மார்பில் குடிச்ச பாலை விட்டு விட்டு திரும்ப மார்பவே வெட்டுபவர்கள் இல்லையா? இதை கேள்வி கேட்க இங்க வேற யாருமே இல்லையா? இதெல்லாம் விழிப்புணர்வாக கொண்டு வந்து இயற்கை வளங்கள் மீட்கப்பட வேண்டும், அரசியல் என்பது அனைத்து உயிருக்கானது அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிச்சு தமிழ் அழிந்து கொண்டிருக்கிறது. ஏங்க அண்மையில கூட ரெயின்போங்கிற வார்த்தையை எப்படி எழுதணும் தமிழுக்கு தேவையான விஷயத்த நம்மளுடைய முதலமைச்சர் எடுத்து சொல்லும் பொழுது தமிழ் இப்படித்தானே சிதைந்து கொண்டிருக்கிறது, ஒரு மொழி எப்படி சிதைந்து கொண்டிருக்குங்கிறதே தெரியலையா? கடந்த அறுபது எழுபது வருடங்களாக ஆண்டு கொண்டிருந்த இதே திராவிட கட்சிகள், அது திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், தமிழ் அழிந்து கொண்டிருக்கிறதுங்கிறதை ஏன் உணரவில்லை? ஏன் அனைத்து பதாகைகளும் ஆங்கிலத்தில் இருக்கிறது, தமிழ்ல வைக்கணுங்கிற சட்டம் இருக்கிறது, திட்டம் இருக்கிறது, ஆனா அது செயல்பாட்டில் இருக்கிறதாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? உம் இந்த மாதிரி பல விஷயங்களை பத்தி பேசும் பொழுது இங்க உண்மையிலேயேவும் தமிழ் தமிழர்கள் அப்படிங்கிற இந்த ஒரு இனம் அழிவதற்கான முக்கியமான காரணமாக இருந்தது நம்பிக்கை துரோகம் தான். ஒருத்தனை நம்பி துரோகிக்கப்பட்டிருக்கிறோம், ஏமாத்தப்பட்டிருக்கிறோம். இது நாள் வரைக்கும் பெரியார் அவர்களுடைய கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் தமிழர்களுக்கு இவர் ஆதரவாக இருக்கிறார் என்று நம்பி இருந்தோம். ஆனால் அவருடைய உண்மை முகம் தெரிந்த பிறகுதான் தெரிகிறது இவர் தமிழ் தமிழர்களுடைய வாழ்வு முறை மற்றும் கலாச்சாரத்திற்கு எதிர்முனையாக இருந்திருக்கிறார் என்பதை புரிந்த பிறகும் செந்தமிழ் சீமான் அவர்கள் அதை எதிர்வாதம் வைக்கிறார். நீங்களும் எதிர்வாதம் வையுங்கள், ஆதாரம் கொடுத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள்.
நீதிமன்றங்களில் குற்றம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தீர்ப்பு வந்தால் அது எப்படி வருகிறதோ அதை ஏற்றுக்கொண்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே. அப்படித்தானே நம்ம வந்து பேச வேண்டும். ஆகையால் இன்னைக்கு தமிழர்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளங்கள், தரமான மருத்துவம், தரமான கல்வி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு இன்னைக்கு இளைஞர்கள் நடுவில் பெரும் எழுச்சியை உருவாக்கி இருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களைப் போல் இன்னும் இங்கே பல லட்ச சீமான் அவர்கள் உருவாகி விட்டார்கள். ஆகையால் பழைய தவறான கருத்துக்களை நீங்க வந்து எப்படியெல்லாம் விதைச்சு வச்சிருந்தீங்களோ அது எல்லாத்தையுமேவும் தகர்த்தி உண்மை உள்ளது உள்ளபடி இது பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண் தான் என்று சீமான் அவர்கள் சொன்னது என்பது எந்த விதத்தில் சாத்தியம் என்பது உங்களுக்கு போக போக புரியும். பெரியார் அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே சீமான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் தான் ஆரம்பத்துல சொல்லி கொண்டிருந்தார். தமிழ் தமிழர் தேசியன் வரும்போது மட்டும்தான் அவர் எதிர்த்தார். பெரியார் தான் எல்லாமேங்கிறது தவறு. பெரியாரும் போராடினார், பெரியாரும் செய்தார். முக்கியமா தமிழ்ல வந்து சில எழுத்து உருவங்கள் மாற்றம் செய்யப்பட்ட கருத்தை பத்தி பேசும்பொழுது பெரியார் தான் செய்தார் என்கிறீர்கள். இல்லையே, பெரியாரோடு சேர்ந்து குத்தூசி குருசாமி என்பவரும் செய்தாரே, அப்புறம் ஏன் இந்த புகழை நீங்கள் பெரியாருக்கு மட்டுமே கொண்டு போய் சேர்க்கிறீர்கள்? அப்ப குத்தூசி குருசாமி போன்ற மற்ற யாருமே இதுக்கு பங்களிக்கவே இல்லையா? பெண் உரிமைக்கு போராடணும் செய்யணுங்கிறப்போ பெரியார் மட்டும்தான் செய்திருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல பெரியார் வந்தது பிறந்தா வேலுநாச்சியார் பிறந்தார் அந்த நாட்டுல? இல்ல அதுக்கு முன்னாலே வேலுநாச்சியாருங்கிற ஒருத்தர் இருந்து அவருடைய திறமையையும் அவரோட உரிமையும் காமிச்சு விட்டு போனாரா? எத்தனை இடங்கள்ல கல்லூரிகள் இதுக்கு முன்னால கட்டப்படவே இல்லையா? அதனால் பெரியார் அவரும் பெரிய பங்காற்றினார் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் பெரியார் மட்டும்தான் அப்படிங்கும்போதுதான் சீமான் அவர்கள் அதை எதிர்க்கிறார். ஆகையால் உறவுகளை நம்ம வந்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதனால அவரு யாராச்சும் பரப்பிட்டே இருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நாம நம்ம என்ன காரணத்துக்கு அதை களத்துல இறங்கிக்கணுமோ அதை விட்டு கொடுத்துடக்கூடாது. சரியான தகவல்களை கேட்டு அறிந்து சரியான முடிவுகளை எடுத்து நம் ஆதரவை தெரிவிப்போம். நன்றி. அடுத்த காணொலியை சந்திக்கலாம்.